வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா எண்பத்தேழு சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பதினோரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பெதப்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க பூமிங்க. உங்களுக்கு இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா கட்டோடு பஸ்ஸே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க, அளவு வயசு மரங்க. உங்களுக்கு தோட்டம் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. அதாவது சரி கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அதுக்கு சர்வீஸ் அப்ளை பண்ணிக்கிறாங்க, கூடிய சீக்கிரம் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தண்ணி பாய்ங்க இந்த பூமிக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓட்டு வீடு இருக்குதுங்க. அதுபோக வந்து மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் வரணுங்க உள்ளேங்க. பூமி வந்து கட்டோடு பஸ்ஸே அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி தோட்டங்க இது. இது அந்த மாட்டு சாலைங்க. இது பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடுங்க. நல்லா பெரிய வீடுங்க. சுற்றி காம்பவுண்டோடயே இருக்குதுங்க. முன்னாடி கூலிங் சீட் போட்டுருக்காங்க. சுற்றி காம்பவுண்டோட வந்துருங்க. ஊரை ஒட்டி வடவாரமாக அமைஞ்சிருக்குது பூமிங்க. இதே ரோடு பேஸுங்க. ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க ரோடு பேஸ் மட்டுங்க. நம்ம கட்டோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. வில்லேஜை ஒட்டியே பூமி வந்துருங்க. இதை வீடுங்க. நல்லா பெரிய வீடுங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா எண்பத்தி நாலு சென்ட்டுங்க. மூணு எண்பத்தி நாலுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. தனியார் போர்வெல் வந்துருங்க. pap வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. இது மாட்டு சாலைங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.